அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா இந்த மூன்று நபருக்குரிய துவாக்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கின்றான், மறுக்கப்படுவதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த முதல் நபர் யார் மீது அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றதோ அவருடைய துவா. இரண்டாவது நபர் பயணத்தில் செல்லக்கூடிய துவா. யார் ஒருவர் பயணத்தில் செல்லக்கூடிய பொழுது துவா செய்கின்றாரோ அவருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. மூன்றாவது நபர் யாருங்க? தன்னுடைய பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய துவா. தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய துவா. இந்த மூன்று நபருக்குரிய துவாக்களை அல்லாஹ் தாலா மறுக்கப்படுவதே கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த மேலே சொன்ன இந்த மூன்று நபர்களுடைய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம், திருமதி என்ற நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் தாலா கேட்ட உங்களுக்கும் எனக்கும் நற்பாக்கியத்தை தந்து அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.